ஸ்ரீ குருப்யோ நமஹ. என் பெயர் இ.பெ. பிருந்தா.
என் பெயர் கா ஸ்ரீ ஸ்ருதி. நாங்கள் 11ஆம் வகுப்பு பயிலும் மாணவிகள். தமிழில் உள்ள சங்க இலக்கியங்களில் 18 மேற்கணக்கு நூல்களை பற்றி இன்று காண்போமா? 18 மேற்கணக்கு நூல்கள் என்பன 10 பாட்டும் 8 தொகையும் சேர்ந்த 18 நூல்களின் தொகுப்பாகும்.
முதலில் 8 தொகை நூல்களை பற்றி பார்ப்போம். 8 தொகை நூல்கள் என்பன பல்வேறு காலகட்டங்களில் வாழ்ந்த பல்வேறு புலவர் பெருமக்கள் இயற்றிய 8 தொகுப்புகள் ஆகும்.
அவை நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், அகநானூறு, புறநானூறு, கலித்தொகை.
முதலில் நற்றிணையை பற்றி கூறு.
இந்த நூல் 9 முதல் 12 அடிகளை கொண்டது.
தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. குறுந்தொகை இந்நூலில் 4 முதல் 8 அடிகள் வரை உள்ளன. தொகுத்தவர் பூரிக்கோ.
அடுத்தது ஐங்குறுநூறு. இந்த நூல் 3 முதல் 6 அடிகளை கொண்டது. தொகுத்தவர் கூடலூர் கிழார் ஆவார்.
தொகுப்பித்தவர் யானைகச்சே மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. அடுத்து பதிற்றுப்பத்து. இந்நூலில் 8 முதல் 57 அடிகள் வரை உள்ளன.
பரிபாடல். இந்த நூல் 25 முதல் 400 அடிகளை கொண்டது.
அடுத்து அகநானூறு.
இந்த நூல் 13 முதல் 31 அடிகளை கொண்டது.
புறநானூரை பற்றி நான் கூறுகிறேன். புறநானூறில் 4 முதல் 40 அடிகள் வரை உள்ளன.
அடுத்தது கலித்தொகை.
கலித்தொகை இந்நூலில் 11 முதல் 80 அடிகள் வரை உள்ளன.
தொகுத்தவர் நல்லந்துவனார் ஆவார்.
இப்பொழுது 10 பாட்டு நூல்களை பற்றி பார்ப்போம். 10 பாட்டு நூல்கள் என்பன சங்க இலக்கியத்தில் உள்ள 10 பாடல்களின் தொகுப்பாகும். பண்டைய தமிழ் மக்களின் வாழ்க்கை முறை, பண்பாடு, கலாச்சாரம், ஆட்சி, வணிகம் உள்ளிட்ட தகவல்களை உள்ளடக்கியது. வாழ்வியல் கருவூலமாக திகழ்கிறது.
இந்த நூலின் மொத்த அடிகள் 3285 ஆகும். 10 பாட்டு நூல்களை வரிசைப்படுத்தலாமா?
திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, முல்லைப்பாட்டு, மதுரை காஞ்சி, நெடுநல்வாடை, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை, மலைப்படுகடாம். திருமுருகாற்றுப்படை. திருமுருகாற்றுப்படையின் ஆசிரியர் நக்கீரர். இதில் மொத்தம் 317 அடிகள் உள்ளன.
முருகப்பெருமானை பற்றி நக்கீரர் பாடிய பாடல்தான் திருமுருகாற்றுப்படை.
பொருநராற்றுப்படை. பொருநராற்றுப்படையின் ஆசிரியர் முடத்தாம கண்ணியார் ஆவார். புலவர் கரிகாற் பெருவளத்தானை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூல். இதில் மொத்தம் 248 அடிகள் உள்ளன.
அடுத்தது சிறுபாணாற்றுப்படை.
சிறுபாணாற்றுப்படையின் ஆசிரியர் நல்லூர் நத்தத்தனார். ஒய்மான் நாட்டு மன்னனான நல்லியக்கோன் என்பவனை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூல். இதில் மொத்தம் 269 அடிகள் உள்ளன.
அடுத்தது பெரும்பாணாற்றுப்படை. பெரும்பாணாற்றுப்படையை இயற்றியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார் ஆவார். இந்த நூல் 500 அடிகளை கொண்டது.
அடுத்தது முல்லைப்பாட்டு. முல்லைப்பாட்டை இயற்றியவர் நப்பூதனார் ஆவார். இந்த நூல் 103 அடிகளை கொண்டது. பத்து பாட்டில் மிகச்சிறிய நூலாக முல்லைப்பாட்டு கருதப்படுகிறது.
இப்பொழுது மதுரை காஞ்சியை பற்றி நான் கூறுகிறேன். மதுரை காஞ்சியின் ஆசிரியர் மாங்குடி மருதனார். 782 அடிகளை கொண்ட இந்நூலே பத்து பாட்டில் மிகப்பெரிய நூலாகும். மாங்குடி மருதனார் என்னும் புலவர் தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் மீது மதுரை காஞ்சியை இயற்றியுள்ளார்.
அடுத்தது நெடுநல்வாடை. நெடுநல்வாடையை இயற்றியவர் நக்கீரர். இந்த நூல் 188 அடிகளை கொண்டது. தலையாலங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியனை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூலே நெடுநல்வாடை.
குறிஞ்சிப்பாட்டு. குறிஞ்சிப்பாட்டின் ஆசிரியர் கபிலர். மொத்த அடிகள் 261 ஆகும். குறிஞ்சித்திணையில் பண்பாட்டை விளக்கும் நூலாக குறிஞ்சிப்பாட்டு கருதப்படுகிறது.
அடுத்தது பட்டினப்பாலை. பட்டினப்பாலையை இயற்றியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார் ஆவார். இந்த நூல் 301 அடிகளை கொண்டது. பண்டைய சோழ நாட்டின் சிறப்பு, சோழ நாட்டின் தலைநகரான காவிரி பூம்பட்டினத்தின் சிறப்பு, கரிகாலனின் வீரச் செயல்கள் ஆகியவற்றை பற்றி பாடப்பட்டுள்ளது.
இறுதியாக மலைப்படுகடாம். மலைப்படுகடாமின் ஆசிரியர் பெருங்கௌசிகனார் ஆவார். இதில் மொத்தம் 583 அடிகள் உள்ளன. நவிரமலையின் தலைவனான நன்னன் என்பவனை பாட்டுடை தலைவனாக கொண்டு பாடப்பட்ட நூலாகும்.
இவ்வாறாக சங்க இலக்கியங்கள் தமிழின் பொக்கிஷமாக கருதப்படுகிறது.
இதுபோல் பண்டைய தமிழ் மக்களின் பண்பாட்டையும் நாகரிகத்தையும் விளக்கும் நூல்களை படித்து மகிழ்வோம். வாழ்வின் உண்மையை உணர்வோம். நன்றி.
நன்றி.